வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே. கார்த்திகேயன் கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் தலைப்பு பஞ்சபூதங்களும் கோள்களும் அவற்றின் தன்மைகளும் பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்க போகும் தலைப்பு காற்று தன்மையால் உண்டாகும் நன்மை தீமை அல்லது காற்று தன்மைகளால் உண்டாகும் மன அழுத்தம் என்ன. காற்று தன்மையை குறிப்பது புதன், சனி, ராகு. இல்லை புதன் சனின்னு வச்சுக்கலாம். மிதுனம், துலாம், கும்பம் காற்றுத்தன்மை. அப்போ அந்த காற்றுத்தன்மை உள்ளவர்கள் எப்படி இருப்பாங்கன்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். காற்றுத்தன்மை இருக்கக்கூடியவர்கள் பரபரபரா என்று ஓடும். அவர்களுக்கு ஸ்பீட் ஆக்டிவிட்டி என்பது இருக்கும். கம்யூனிகேஷனில் கை தேர்ந்தவர்களாக இருப்பார்கள். பிஹேவியருக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். காற்றுத்தன்மை உடலில் அதிகரிக்கும் பொழுது படபட பட படபட என்று பேசும் தன்மை, அதிகமான பேச்சு, வேகமான நடை, வேகமான பேச்சு, ரிப்பீட்டாக பேசக்கூடியவங்க. அது எப்படி பேசுவாங்க அப்படின்னா, வணக்கம் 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 வணக்கங்க, வாங்க வாங்க, அதாவது நிறுத்தாமல் பேசுறது. வாங்க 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 வாங்க, அவர்களால் நிறுத்த முடியாது. போங்க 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 அப்படி என்று நிறுத்தாமல் அந்த பேச்சை நிறுத்த முடியாது. இதை ரிப்பீட்டாக பேசக்கூடியது. சரி, அடுத்தது உடலில் எங்கெங்கெல்லாம் அசைவு இருக்கிறதோ அங்கே காற்று இருக்கிறது என்று அர்த்தம். காற்றானது மனதோடு தொடர்புகளை உடையது. மனதானது அங்கும் இங்கும் அடங்காமல் ஆடிக்கொண்டே இருக்கிறது. காற்று என்பது அசைந்து கொண்டே இருக்கிறது என்று பொருள். கை கால்களை ஒருவன் அசைத்தால்தான் ஒரு பொருளை நாம் நகர்த்த முடியும். கவனிக்கணும். உடலில் காற்று தன்மை அளவுக்கு அதிகமாக வெளிப்படுத்தும் பொழுது அவன் மனமானது பாதிப்படைகிறது. ஏன் அப்படின்னா காத்து மனதோடு தொடர்புடையது. இப்போ காத்து அளவுக்கு அதிகமாக போகும்போது என்ன பண்றோம், காத்து ஒரு நிலையில நிற்காது. அப்ப மனம் அசைந்து கொண்டே இருக்கும் பொழுது அவன் மனோநிலை பாதிக்கப்படுகிறான். காற்று அளவிற்கு அதிகமாக ஒரு மனிதனுக்கு அவன் அசையும் பொழுது மனம் ஒரு நிலையில் இருப்பதில்லை, மனோநிலை பாதிக்கப்படுகிறான். பைத்தியம் பிடித்தவன் போலாகிறான். பைத்தியம் தான். இப்ப பைத்தியம் ஒரு நிலையில் இருக்குதா?
அப்ப காற்றுத்தன்மை அவர்களுக்கு அளவுக்கு அதிகமாக இருக்க போகிறது என்று அர்த்தம். ஒரு இடத்துல கை கால் அசைக்கிட்டு அதையும் இதையும் பண்ணிக்கிட்டு இந்த அப்ப காத்து அவர்களுக்கு அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. காற்று சமமாக இருக்கும் பொழுது ஒரு மனிதன் அளவுக்கு மீறி அவன் போவதில்லை, சமம் அடைகிறான் அர்த்தம். இங்கே காற்றின் தன்மைகளால் அளவுக்கு அதிகமாக அந்த காற்று வெளிப்படும் பொழுது, உடலில் காற்று இருக்கும் பொழுது மனோநிலை பாதிக்கப்படுகிறது, பைத்தியம் பிடிக்கிறார். பைத்தியம் என்பது நம்ம சொல்றோம்ல, அந்த பைத்தியம் அவனுக்கு பிடிக்கிறது என்று நம்ம சொல்றோம். இன்னொன்னு சொல்றோம் தெரியுமா, உடலில் எங்கெல்லாம் அசைவு இருக்கிறதோ அங்கே காற்று இருக்கிறது. இதுதான் உண்மை. அசைவுன்னா என்ன? இந்த கை அசைக்கிறோம், கால் அசைக்கிறோம். நல்லா கவனிங்க. கை கால்களை அசைக்க அசைக்கத்தான் நம்ம ஒரு பொருளை ஒரு இடத்துல இருந்து நவுத்த முடியும். ஒரு பொருள் மூமெண்ட் ஆக வேண்டும் என்றால் கை கால்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது காற்றின் தன்மை அதிகமாகும் பொழுதுதான் கை கால்களை நம்ம அசைக்க முடியும். காற்றின் தன்மை வெகுவாக குறையும் பொழுது கை கால்களை நம்மளால் அசைக்க முடியாது. காற்றின் தன்மை உடம்புல வெகுவாக குறைஞ்சு போச்சுன்னா அங்க வாதம் வந்து விடுகிறது. முடக்குவாதம் என்ன? காத்து உள்ள வந்து ஸ்டக் ஆகி போச்சுன்னா காத்து இல்லைன்னா முடக்குவாதம். காத்து வந்து உடம்புல ஃப்ரீயா போனாதான் கை காலை நீ அசைக்க முடியும். நல்லா கவனிங்க. காற்றின் தன்மை குறையும் பொழுது கை கால்களின் செயல்பாடுகள் உடம்பில் எங்கெங்கெல்லாம் அசைவிருக்கிறதோ அந்த அசைவை முடக்கிவிடும். காற்றின் தன்மை உடம்பில் இருக்கும் பொழுதுதான் அங்கே அசைவு தென்படும். புரிஞ்சுங்க. காற்றின் தன்மை குறைஞ்சாவே கை கால்கள் அசையாது. காற்றின் தன்மை உடம்புல குறைஞ்சா வாதம் வரும். காற்றின் தன்மை வெகுவாக குறையும் பொழுது செயல்கள் அனைத்தும் முடங்கி விடுகிறது, முடக்கப்படுகிறது. கை காலை வச்சு நீ செயல்பட முடியாது. இதனால் தான் முடக்குவாதம் என்பது வருகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதுதான் இங்க பிரச்சனை. காற்றுத்தன்மை அளவுக்கு அதிகமாக போச்சுன்னா என்ன பிரச்சனை, காற்றுத்தன்மை வெகுவாக குறைஞ்சு போச்சுன்னா என்ன பிரச்சனை, அந்த காற்றுத்தன்மை என்னென்னலாம் பண்ணுதுன்னு வந்து இங்கே போர்டுலையும் விளக்கியிருக்கிறேன், நான் பேசியிருக்கிறேன். காற்றுத்தன்மை வந்து உடம்புல ரொம்ப ரொம்ப முக்கியம். காற்று என்பது புதன், சனி, ராகு. அது மட்டுமல்ல 12 ராசிகளை மிதுனம், துலாம், கும்பம். இந்த காற்றின் தன்மை எப்படி இருக்கும்? அளவுக்கு அதிகமாக இருந்தா, அளவுக்கு குறைஞ்சா இருந்தா. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ நம்ம பார்க்க போறோம் இங்கே, அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும்.
இங்க பாருங்க, இது காத்துங்க, காற்று காற்று, இது காற்று. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப இவன் பௌர்ணமி சந்திரனோடு இணையும் பொழுது எப்படி இருப்பான்? சனி ஆட்சி போட்டு நல்லவர்களோடு இணையும் பொழுது குருவோடு போட்டேன். சுக்கிரன் நல்லவர்களோடு இணையும் பொழுது பௌர்ணமி சந்திரன் போட்டுக்கிட்டேன். இங்கே சூரியன் இங்கே போட்டுக்கிறேன், இங்கே சூரியன் இங்கே போட்டுக்கிறேன். காத்து, இதெல்லாம் காத்தின் தன்மை. இது நல்லா இருந்தாதான் நீ அசைக்க முடியும். இது காலப்புருஷனுக்கு 3. இது கையே, கையை கொண்டு தான் எழுத முடியும், கையை கொண்டு தான் ஓவியம் வரைய முடியும். கையை கொண்டு நம்ம அனைத்து வேலையும் செய்ய போகிறது கை. இங்க பாருங்க, இது காலு, கணுக்கா, முழங்காலு, கணுக்காலு. இது இல்லைன்னா நீங்க வேலையை செய்ய முடியாது. ஒரு காலை முழங்காலை அசைக்க வேண்டும் என்றால் காற்று அவசியம். இதை கவனிங்க. காற்று இருந்தால் தான், இந்த இடத்துல கவனிங்க, இங்க மிதுனம், இந்த இடத்துல அடிவயிறு. இங்க பாருங்க, இது வயிறு, அடிவயிறு. இங்கே காற்று அவசியம். இதெல்லாம் காற்று இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. காற்றுத்தன்மை குறையும் பொழுது அனைத்தும் அசைவற்று நின்று விடுகிறது, செயல்பாடு நிறுத்தப்படுகிறது. முடக்குவாதம் சொல்றாங்களா, அது மாதிரி வந்துடும். இவன் வந்து அசைஞ்சாதான் நம்ம கை கால்கள் உடல்ல என்னென்ன அசைவு பொருட்கள் இருக்கு. இப்போ கண்ணெல்லாம் அசைக்கிறோம்ல, அந்த கருவிழி இல்ல காத்துல நான் அசைக்க முடியாதுங்க. இங்க பாருங்க, கண்ணு அசைக்கிற பாருங்க, இந்த கருவில அசைது பாருங்க. இது காற்று இல்லாமல் அசையாது. உடம்புல அசைஞ்சிக்கிட்டே எது எதெல்லாம் இருக்குதோ அது காற்று. அப்ப அந்த காற்று நல்லா இருந்தாதான் உடம்பில் அசைவு அதிகமாக இருக்கும். அளவுக்கு அதிகமாக போகக்கூடாது.
அதாவது சரிசமமாக இருக்கும் பொழுது காற்றின் தன்மை சமமாக வேலை செய்யும், அழகாக வேலை செய்யும். காற்றின் தன்மை அளவுக்கு அதிகமாக போனாலும் பிரச்சனை தான், குறைஞ்சாலும் பிரச்சனை தான். அது சமமாக இருக்க வேண்டும் என்பதுக்கு சொல்றது. அப்போ பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில் காற்றை பற்றி இன்னைக்கு பேசியிருக்கோம். போன வீடியோவில் நீரை பற்றி பேசியிருக்கோம். ஒவ்வொரு வீடியோவில் நான் பேச போகிறேன். பஞ்சபூதம் தத்துவங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். பஞ்சபூதங்களும் கோள்களும் தன்மைகளும் நம்ம வீடியோ பண்ணியிருக்கேன். ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ அனைவருக்கும் சென்று சேருங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க, அனைவரும் வாழ்வும் சேர்க்கட்டும், அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம். நன்றி மறப்பது நன்றென்று.